ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அயராத் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்மாவுனுடைய முழு பயனையும் அடைய வேண்டும் என்பதற்காக பள்ளியில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மற்றும் உலகிலுள்ள முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் அனைத்து நபர்கள் மீதும் வல்லோனின் வற்றா கிருபை என்றும் நின்று நிலவட்டமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் இறை நேசத்திற்கும் இறை பொருத்தத்திற்கும் உண்டான அல்லாஹுவின் நல்லடியார்களே, துல்கஅதா மாதத்தின் இரண்டாவது ஜும்ஆ, உலகெங்கும் ஹாஜிகளெல்லாம் ஹஜ்ஜுக்காக செல்வதற்குண்டான தயாரிப்பில் இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. ஹஜ்ஜு செய்தவர்களுக்கும் அல்லாஹ் திரும்பவும் ஹஜ்ஜு செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. இதுவரை யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் ஹஜ்ஜு செய்து அதை முழுமையாக அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மக்பூலியத்தானதாக மர்லியான ஹஜ்ஜாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். கடந்த வாரம் ஒரு குழந்தை எப்படி வளர்க்கப்பட வேண்டும், அவர்களுக்குண்டான தர்பியத் எப்படி இருக்க வேண்டும், பிறந்தது முதல் 7 வயது வரை அந்த குழந்தைகளுக்கு நாம் என்னென்ன போதிக்க வேண்டும் என்று கடந்த வார ஜும்மாவுடைய உரையில் நாம் பகிர்ந்தோம். இந்த வாரம் 7 வயதிலிருந்து 14 வயது வரை ஒரு குழந்தையை எப்படி நாம் வளர்க்க வேண்டும், பிறந்தது முதல் 7 வயது வரை குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று நாம் கூறினோம். 7 வயதிலிருந்து 14 வயது வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 கட்டமாக பிரித்தார்கள். முதல் 7 குழந்தைகளோடு நீங்கள் சேர்ந்து விளையாடுங்கள், அடுத்த 7 குழந்தைகளுக்கு நீங்கள் நல்ல கல்வியும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுங்கள், அடுத்த 7 அவர்களோடு இணங்கி வாழுங்கள், அவர்களோடு இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதனுடைய அடிப்படையில் இப்பொழுது இரண்டாவது கட்டம், முதல் கட்டத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்லாஹ் என்ன நாடினானோ அதை கடந்த வார ஜும்மாவுடைய உரையில் நாம் தெரிவித்தோம்.
இரண்டாவது கட்டம் 7 முதல் 14 வயது வரை ஒரு குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 7 வயதாகிவிட்டால் உங்களுடைய குழந்தையை தொழும்படி ஏவுங்கள், தொழுகைக்கு முடுக்கி விடுங்கள், தொழுகையை ஆர்வமூட்டுங்கள், தொழுகைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 7 வயது நெருங்குகின்ற பொழுது குழந்தையை தொழுகைக்காக நாம் ஏவ வேண்டும், பழக்கப்படுத்த வேண்டும், தொழுகைக்காக அவர்களை அழைத்து செல்ல வேண்டும் என்று கூறினார்கள். 10 வயது ஆகியும் தொழவில்லை என்றால் அவர்களை சிறு கண்டிப்பு செய்து அவர்களை லேசாக அடித்து அவர்களுக்கு தொழுகையை பேணும்படி வலியுறுத்துங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 10 வயதாகுகின்ற பொழுதுதான் ஒரு குழந்தையை அடிக்க வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்டிப்பு என்பது 10 வயதில்தான். ஆனால் இன்றைக்கு சிறு வயதாக இருக்கின்ற பொழுதே எதுவும் அறியாத பக்குவத்தில் இருக்கின்ற அந்த குழந்தையை கண்ணா பின்னா என்று அடிப்பது என்பது நபி வழி அல்ல. கண்டிப்பு என்பதே அந்த குழந்தை 10 வயதை நெருங்குகின்ற பொழுதுதான் அந்த குழந்தைக்கு கண்டிப்பு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியமாக்குகிறார்கள். ஆக தொழுகைக்குண்டான கடமையான வயது என்பது 7. 7 வயதாகின்ற பொழுது தொழுகைக்கு நீங்கள் ஏவுங்கள். 10 வயதாகியும் தொழவில்லை என்றால் சிறிது அவர்களை கரண்டைக்காலுக்கு கீழாக கரண்டைக்காலில் லேசாக அடித்து அவர்களை தொழுகைக்கு நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 7 வயதாகின்ற பொழுதுதான் தொழுகை அவர்களுக்கு நாம் கடமையாக்க வேண்டும். 10 வயதில் கடமை, 7 வயதில் பழக்கம், அதற்கு முன்பதாக அது கடமை அல்ல. ஆனால் இன்றைக்கு நாம் 4-5 வயது நெருங்குகின்ற பொழுது நாம் அழைத்து வருகிறோம், தவறல்ல. யாரும் பள்ளிக்கு குழந்தை அழைத்து வருவது தவறு என்று சொல்லவில்லை. நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த குழந்தையால் மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க வேண்டும், சிரமம் ஏற்படாமல் இருக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய குழந்தைகள் தொழுகின்ற பொழுது இடையூறு ஏற்படுத்தும் விதமாக அவர்கள் சப்தம் இடுகிறார்கள். அவர்கள் சிறு குழந்தை தானே, அவர்களுக்கு என்ன தெரியும்? அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 வயதாகின்ற பொழுது நீங்கள் தொழுகையை ஏவுங்கள் என்றார்கள். அதற்கு முன்னால் கூட்டி வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
7 வயதுதான் கடமை, 7 வயதுதான் நாம் கூட்டி வர வேண்டும், அவர்கள் அழைத்து வர வேண்டும். அதற்கு முன்பதாக அழைத்து வந்தால் அந்த குழந்தைகளிடம் ஆசை வார்த்தை கூறி, இதுபோன்று நீ பிடிவாதம் செய்தால், அழுதால், சத்தமிட்டால் அடுத்த முறை அழைத்து வர மாட்டேன் என்று அவர்களிடம் பேசி சமாதானப்படுத்தி நாம் அழைத்து வர வேண்டும். அந்த குழந்தையால் மற்றவர்களுக்கு சிரமம் ஏற்படக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 7 வயதிலிருந்து 10 வயது வரை உள்ள குழந்தைகளை படுக்கையை நீங்கள் பிரித்து வையுங்கள். ஆண் குழந்தையும் பெண் குழந்தையையும் நீங்கள் பிரித்து வையுங்கள். அவர்களை ஒன்றாக படுக்கை அறையில் இருக்க விட வேண்டாம். சிறு குழந்தைகள் தான். ஒருவனுடைய கையோ காலோ தாயோ பெற்றோர்களுடைய மேனியிலோ அல்லது சக குழந்தை தன்னுடைய சகோதர சகோதரனுடைய அருகாமையில் படுக்க வைப்பதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகான ஒரு வழிமுறையை இந்த உம்மத்திற்கு காட்டி தந்தார்கள். 7 வயதிலிருந்து 10 வயதிற்குள்ளாக இந்த பழக்கத்தை அந்த குழந்தையிடம் நீங்கள் விதைத்து விட வேண்டும் என்றார்கள். 10 வயதிற்குள்ளாக இந்த பண்பை அவர்களிடமிருந்து அடியோடு மாற்றிவிட வேண்டும். தனக்கு அருகாமையில் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ தனக்கு அருகாமையில் சக குழந்தை படுக்காமல் இருக்க பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி படுத்தாலும் சற்று இடைவெளி விட வேண்டும் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒழுக்கம் என்றால் என்ன, எப்படி வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு தர்பியத்தை எப்படி கொடுக்க வேண்டும், ஒரு பக்குவப்பட்ட குழந்தையாக மார்க்கத்தின் அடிப்படையில் ஷரீஅத்தை பேணக்கூடிய மார்க்கப்பட்டுள்ள ஒரு குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும், அவர்களை வார்த்தெடுக்க வேண்டும், அவர்களுக்கு நல்லொழுக்கத்தை எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையில் நமக்கு கற்றுத் தருகிறார்கள், நமக்கு வாழ்ந்து காட்டினார்கள், நமக்கு வழிகாட்டுகிறார்கள். 7 வயதிலிருந்து கல்வி பயணத்தை பெருமானார் அவர்கள் துவங்க சொல்லுகிறார்கள். நீங்கள் ஒழுக்கமான நல்ல கல்வியை அவர்களுக்கு போதியுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 5 அல்லது 6 வயதை நெருங்குகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானிய விதையை, அல்லாஹ்வுடைய அச்சத்தை அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துகிறார்கள். ஒரு பயணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பெருமானார் அவர்கள் யா குலாம், பெருமானார் அழைக்கிறார்கள், நபி அழைக்கிறார்கள், யா குலாம், இத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹைசுமா குன்தும், நீங்கள் எங்கிருந்த போதிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஈமானிய விதையை, ஈமானிய செய்தியை, அல்லாஹுனுடைய அச்சத்தை அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துகிறார்கள். இன்றைக்கு 5 வயது குழந்தைக்கு நாம் என்ன போதிக்கிறோம்? நாம் இந்த உலக விஷயங்களை, நாம் நிறைய விஷயங்களை போதிக்கிறோம், அதற்குண்டான சில கல்விகளை போதிக்கிறோம், தவறு கிடையாது. 5 வயதாகுகின்ற பொழுது அந்த குழந்தைக்கு, ஏன் 3 வயதிலேயே அந்த குழந்தையை நாம் பிளே ஸ்கூல்ல சேர்த்து விடுகிறோம். அந்த குழந்தையை நமக்கும் அவர்களுக்கும் உண்டான தொடர்பிலிருந்து அவர்களை அகற்றி விடுகிறோம். நமக்கும் அவர்களுக்கும் தூரமாகி விடுகிறது. அவர் நம்முடைய உறவின் விஷயத்தில், அன்பின் விஷயத்தில் அவர்களுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு அது நீளக்கூடிய ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்படுகிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 வயதாகுகின்ற பொழுது அல்லது 7 வயதை நெருங்குகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அச்சத்தை பெருமானார் அவர்கள் அந்த குழந்தையின் உள்ளத்தில் விதைக்கிறார்கள். யா குலாம் இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சிக்கொள். ஹைசுமா குன்தும், நீ எங்கிருந்த போதிலும் அல்லாஹ் என்னை பார்க்கவில்லை, அல்லாஹ்வினுடைய பார்வையிலிருந்து நாம் விலகி இருக்கிறோம் என்று மாத்திரம் நினைத்துக் கொள்ளாதே. அல்லாஹ் உன்னை எங்கிருந்தாலும் அல்லாஹ் உன்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறான் என்ற அல்லாஹ்வுடைய அச்சத்தை, இறை அச்சத்தை, அல்லாஹ்வுடைய பயத்தை அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துகிறார்கள். குழந்தையிடம் நாம் கூற வேண்டும், அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது. அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான், நம்மை நோக்கி கொண்டே இருக்கிறான். அல்லாஹ்விடம் இருந்து நம்முடைய ஒரு செயல் கூட, ஒரு வினாடி கூட தப்பாது என்பதாக குழந்தையிடம் நாம் சொல்லி வளர்க்க வேண்டும். குழந்தைகளுக்கு போதிக்க வேண்டும். 7 வயதில், 7 வயதில் நஃபீசத்துல் மிஸ்ரியா. யார் இந்த நஃபீசத்துல் மிஸ்ரியா? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய அஹ்ல பைத்தாக இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து 4வது அல்லது 5வது தலைமுறையில் வரக்கூடியவர்கள் தான் நஃபீசத்துல் மிஸ்ரியா. நஃபீசா, நஃபீசா என்றால் உயர்ந்தவள் என்ற அர்த்தம். அவர்களுடைய பெயருக்கு ஏற்றால் போல் அவர்கள் அல்லாஹ்வுடைய வாழ்க்கையின் தரத்தை அல்லாஹ் உயர்த்தினான். அருமையான பெண்மணி, இறையச்சமுள்ள, அல்லாஹுவை பயந்த, நல்லொழுக்கம் கற்பொழுக்கம் பெற்ற நஃபீசத்துல் மிஸ்ரியா கல்வியின் பயணத்தை 5 வயதில் துவங்குகிறார்கள். 5 வயதில் கல்வியினுடைய பயணத்தை துவக்குகிறார்கள். பிறந்தது மக்கா, பாடம் படித்தது மதீனா.
மதீனாவில் 5 வயதில் கல்வியினுடைய பயணத்தை துவக்குகிறார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸுகளை கற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான் யார் தெரியுமா? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இமாம் மாலிக் எழுதிய முஅத்தா என்ற ஹதீஸ் கிதாபை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்கூடாக பார்த்து அவர்களுக்கு பணிவிடை செய்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹதீஸ் கிதாபாக இருக்கக்கூடிய மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய முஅத்தா கிதாபை நஃபீசத்துல் மிஸ்ரியாவுக்கு போதித்து காட்டுகிறார்கள். அவர்கள் கல்வியை கொடுக்கிறார்கள். 5 வயதிலிருந்து அவர்கள் கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை கற்றுக்கொள்கிறார்கள். அன்றைக்கு வாழ்ந்த எல்லாம் பெரும் பெரும் ஆலிம்களிடத்தில் கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுடைய பெயர் நஃபீசத்துல் மிஸ்ரியா. பருவ வயது நெருங்குகிறது, திருமணம் முடிக்கக்கூடிய வயது வருகின்ற பொழுது அவர்கள் மாபெரும் கல்வியை கற்ற நஃபீசா என்று சொன்னாலே இல்மு, நஃபீசத்துல் இல்மு என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு அவர்கள் கல்வியை அத்துணையும் கரைத்து குடித்து விட்டார்கள். அனைத்து கல்வியும் கற்றுக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை போதிக்குகின்ற பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணங்களை போதிக்குகின்ற பொழுது, இஸ்லாமிய கல்வியை போதிக்கின்ற பொழுது அந்த குழந்தை பிற்காலத்தில் எப்படி வளரும் என்பதை, அவர்களுடைய அந்திம காலம் எப்படி இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லா கல்விகளும் கல்வியே, இரண்டு கண்களும் நமக்கு தேவை. துன்யா ஆஹிரா இரண்டினுடைய கல்வியும் நமக்கு தேவை. ஆனால் துன்யாவுடைய கல்விக்கு மாத்திரம் படிப்பு சார்ந்த, உலகம் சார்ந்த, நாளை சம்பாதிப்பதற்குண்டான கல்வி எது என்பதை நாம் யோசிக்கிறோம். பிற்காலத்தில் என் மகன், என் மகள் இன்ஜினியராக, டாக்டராக ஆக வேண்டும் என்று விரும்புவது தவறு கிடையாது. ஆனால் மார்க்கத்தினுடைய கல்வியை, பெற்றோரை பேணக்கூடிய கல்வியை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கல்வியை நாம் போதிக்க வேண்டும். அதில் நாம் தவறிழைத்து விடுகின்றோம். அதில் நம்முடைய கவனம் இல்லாமல் நாம் விட்டு விடுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழந்தைக்கு எந்த கல்வியை போதிக்க வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அத்திபு அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தையை நீங்கள் நெறிப்படுத்துங்கள், ஒழுங்குபடுத்துங்கள், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள். சலாச ஹிசாலின், மூன்று பண்புகளை உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் போதியுங்கள். ஹுப்பு நபியுக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹப்பத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் போதியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரியத்தை நாம் போதிக்க வேண்டும்.
ஒழுக்கமுள்ள குழந்தையாக வளர வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹப்பத்தை நம் குழந்தைகளின் உள்ளங்களில் நாம் ஏற்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால் யார்? அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? அவர்களுடைய குணங்கள் என்ன? இந்த இஸ்லாத்திற்கு அவர்களால் கொடுத்த தியாகங்கள் என்ன? நம்மளுடைய வழிகாட்டி யார்? நம்மளுடைய ரோல் மாடல் யார்? இதுவெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு போதிக்கின்ற பொழுது அந்த குழந்தை ஒழுக்கமுள்ள குழந்தையாக, இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் வாழும் குழந்தையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லா கல்விகளையும் நாம் போதிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹுப்பையும் அன்பையும் பாசத்தையும் அந்த குழந்தைகளுக்கு போதிக்க வேண்டும் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறினார்கள். லுக்மானுல் ஹக்கீம் தன் மகனுக்கு அறிவுரை கூறுவார்கள். பல கட்டங்களில் பல நேரங்களில் அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், யா புனைய அகிமிஸ் ஸலாத்த வஅமுர் மஅரூஃபி வன்ஹ அனில் முன்கர். தன் மகனுக்கு அறிவுரை கூறுவார்கள், மகனே தொழுகையை நிலைநாட்டு, தொழுகையை அதற்குண்டான நேரத்தில் தொழுதுவிடு, நன்மையை ஏவு, தீமையை தடு, வஸ்பிர் அலா மா அஸாபக், உனக்கு ஏதேனும் கஷ்டம் சிரமம் ஏற்படுகின்ற பொழுது பொறுமையாக இரு, இன்னதாலிக மின் அஸ்மில் உமூர், இதுதான் காரியங்கள் மிக உறுதியானது என்று லுக்மானுல் ஹக்கீம் தன் மகனுக்கு போதித்தார்கள். ஒவ்வொரு நேரத்திலும் தேவைக்கேற்ப போதித்துக் கொண்டே இருந்தார்கள். பிறகு அந்த குழந்தை எப்படி இருந்தது தெரியுமா? லுக்மானுல் ஹக்கீம் மரண படுக்கையில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய மகனிடத்தில் கேட்கிறார்கள், மகனே சிறிது காலத்தில் நான் மூத்தா போக போகிறேன், நான் அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன், சுவனத்தினுடைய சொர்க்கத்தின் மண்ணை பார்க்க ஆசையாக இருக்கிறது என்றார்கள். இந்த துன்யாவிலேயே சொர்க்கத்தினுடைய மண்ணை நான் காண வேண்டும், பார்க்க வேண்டும். பொழுது நம்மளுடைய குழந்தைகளாக இருந்தால், என்ன வாப்பா என்ன பேசுறீங்க, சொர்க்கங்கிறது நம்மெல்லாம் எல்லாம் கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு இறுதி நாளுக்கு பிறகு நடக்கக்கூடியது, இப்பொழுது எப்படி பார்க்க முடியும், நீங்கள் ஏன் இப்படி அடித்து விடுகிறீர்கள் போன்ற வார்த்தைகளைத்தான் இன்றைக்குள்ள குழந்தைகள் பயன்படுத்துவார்கள். ஆனால் வளர்த்தது யார்? அவர்களை பக்குவப்படுத்தியது யார்? லுக்மானுல் ஹக்கீம். அல்லாஹ் அல் குர்ஆனில் ஞானி லுக்மான் என்று குறிப்பிடுகிறான், ஞானி என்று குறிப்பிடுகிறான். அப்படிப்பட்ட லுக்மானுல் ஹக்கீமினுடைய மகன் நேராக செல்லுகிறார். சென்ற சிறிது நேரத்தில் ஒரு துணியில் சிறிது மண்ணை அள்ளி கொண்டு வருகிறார். கொஞ்சம் மண்ணை துணியில போட்டு போர்த்தி கொண்டு வருகிறார். இந்த வாப்பா சுவனத்தினுடைய மண்ணு என்று கொடுக்கிறார். சொர்க்கத்தினுடைய மண்ணு இந்தாங்க. அவர் வாங்கி பார்க்கிறார். இது எப்படி உனக்கு கிடைத்தது? சொர்க்கத்தினுடைய மண்ணு உனக்கு எப்படி கிடைத்தது? அப்பொழுது லுக்மானுல் ஹக்கீமுடைய மகன் குறிப்பிடுகிறார், வாப்பா தாங்கள் தான் கூறியிருக்கிறீர்களே, தாங்கள் கூறியிருக்கிறீர்கள், சொர்க்கம் உங்களுடைய தாயின் பாதங்களுக்கு கீழே என்று நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். நான் வீட்டிற்கு சென்றேன், இல்லத்திற்கு சென்றேன், தாய் மாவரைத்துக் கொண்டிருந்தார்கள். மாவரைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தாயிடத்தில் கூறினேன், தாயே உங்களுடைய காலை நீட்டுங்கள் என்றேன். தாய் காலை நீட்டினால் அவருடைய பாதங்களில் சிறிது மண்கள், மண் துகள்கள் ஒட்டி இருந்தது. அதை அப்படியே எடுத்து தங்களிடம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன் என்று லுக்மானுல் ஹக்கீம் அவர்களிடத்திலே கூறுகின்ற பொழுது லுக்மானுல் ஹக்கீம் சொன்னார்கள், என் மகனை நான் அற்புதமாக வளர்த்திருக்கிறேன். இனி என் மகன் ஒருபோதும் வழிகேட்டிற்கு செல்ல மாட்டான். இனி ஒருபோதும் வழிகேட்டிற்கு என் மகன் செல்ல மாட்டான். ஒழுக்கத்தோடு நான் வளர்த்திருக்கிறேன் என்று பெருமிதம் கொண்டார்கள், நம்பிக்கை வைத்தார்கள், ஆதரவு வைத்தார்கள். அப்படிப்பட்ட நம் குழந்தையின் மீது நம்பிக்கையுள்ள குழந்தைகளாக, என் மகன் இனிமேல் நான் மார்க்கத்தை போதித்து விட்டேன், நல்லொழுக்கத்தை போதித்து விட்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹுப்பை, அன்பை நான் போதித்து விட்டேன். ஆகவே என் குழந்தை இனி தவறான பாதையின் பக்கம், தவறான நடத்தையின் பக்கம், மார்க்கத்திற்கு ஆகாத காரியங்களின் பக்கம் என் மகன் செல்ல மாட்டான் என்ற உறுதி வரக்கூடிய அளவுக்கு நம்முடைய வளர்ப்பு இருக்க வேண்டும். அதைத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். நஃபீசத்துல் மிஸ்ரியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 4வது 5வது தலைமுறையில் வரக்கூடியவர்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கல்வியை கற்கிறார்கள். மதீனாவிலிருந்து மிஸ்ரு தேசத்திற்கு செல்லுகிறார்கள். மிஸ்ரு தேசத்திற்கு செல்லுகிறார்கள். நீண்ட நெடிய வரலாறு. அவர்களுடைய கடைசி காலகட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸுகளையும் அவர்களுடைய போதனைகளையும் கற்றதின் காரணமாக மறுமை பயம், கபுரு பயம் அவர்களுக்குள் தொற்றிக் கொள்கிறது. தன் வீட்டிற்கு அருகாமையிலேயே ஒரு கபரு குழியை அவர்களாக நோண்டி வைத்து விடுகிறார்கள், அவர்களை வெட்டி வைத்து விடுகிறார்கள். ஒரு மனிதனுடைய நிரந்தர வீடு, ஒரு மனிதன் ஜெயம் பெறக்கூடிய முதல் வீடு கபரு. அந்த கபரில் ஈடேற்றம் பெற்றுவிட்டால் மற்ற எல்லா இடங்களிலும் நாம் ஈடேற்றம் பெற்று விடலாம், நாம் வெற்றி பெற்று விடலாம். கபரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களுடைய கபருடைய வாழ்க்கை வெற்றி பெற்று விட்டதென்றால் அடுத்து வரக்கூடிய எல்லா இடங்களிலும் உங்களுக்கும் ஜெயம்தான், வெற்றிதான். ஆகவே கபரிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தன் வீட்டிற்கு அருகாமையில் ஒரு கபரை அவர்கள் தோண்டி வைத்து விடுகிறார்கள். தொழுகையின் நேரம் வந்துவிட்டதென்றால் தொழுகைக்கு எங்கே செல்வார்கள்? அந்த கபரிலே நின்று தொழுவார்கள், கபரில் இறங்கி தொழுவார்கள், குர்ஆன் ஓதுவார்கள், கபரில் குர்ஆன் ஓதுவார்கள். தொழுகையும் ஓதுதலும் கபரிலே நிகழ்கிறது. ஓதக்கூடிய நேரமும் தொழக்கூடிய நேரங்களும் கபரிலே இருந்தார்கள். ஒரு நேரத்தில் மக்கள் எல்லாம் இவருடைய வீடு கபராகிவிட்டதோ என்கின்ற அளவுக்கு அவர்கள் அடங்க பெறக்கூடிய அந்த கபரிலே இருந்து ஓதி ஓதி தொழுது தொழுது அவர்கள் இறுதி மூச்சு இறுதி வார்த்தை கூட அல் குர்ஆனாகத்தான் மாறி போய்விட்டது.
அவர்கள் தன்னுடைய கபரில் அமர்ந்து ஓதிய குர்ஆன்கள் மாத்திரம் 190 குர்ஆன்கள் ஓதி இருக்கிறார்கள். ஆதாரபூர்வமான வரலாற்றுகளில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. 190 குர்ஆன் தான் மரணித்து அடக்கம் பெறக்கூடிய அந்த கபரில் ஓதி நின்று தொழுது ஓதி இருக்கிறார்கள். 190 குர்ஆன் ஓதி ஹதம் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இவர்களுக்கு பல கராமத்துகளை, காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து வரக்கூடியவர்கள், பல கராமத்துகளை இவர்கள் மூலியமா நிகழச் செய்து பல நபர்கள் இவர்களால் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அருகில் ஒரு யூதனுடைய வீடு இருக்கிறது. அந்த யூதனுக்கு முடியாத வாதம் ஏற்பட்ட ஒரு பெண் குழந்தையை வைத்திருக்கிறாள். ஒரு பெண் குழந்தை. இவர்கள் வெளியில் செல்ல வேண்டும், தாயும் தந்தையும் வெளியே செல்ல வேண்டும். வாதம் அடித்த தன்னுடைய பெண் குழந்தையை நஃபீசத்துல் மிஸ்ரியா நஃபீசா அம்மையார் அவர்களுடைய வீட்டில் பார்த்து கொள்ளுங்கள் என்று விட்டுவிட்டு செல்லுகிறார்கள். அன்றைக்கெல்லாம் அது ஒரு பழக்கமாக இருந்தது. முஸ்லிம்களிடத்திலே நம்பிக்கைக்குரியவர்கள், நம்பகமானவர்கள் என்கின்ற ஓர் நம்பிக்கைக்குரியவர்களாக அப்பொழுது திகழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்கள் என்று சொன்னால் அவர்கள் பயங்கரவாதிகள், ஹராம்களை இலகுவாக செய்யக்கூடியவர்கள், கொடுத்தால் திரும்ப கிடைக்காது என்கின்ற அளவுக்கு நம்பிக்கை இழந்து இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நஃபீசத்துல் மிஸ்ரியா ஒழு செய்துவிட்டு தொழுகைக்காக நிற்கின்ற பொழுது அவர்கள் ஒழு செய்த அந்த தண்ணீரிலிருந்து அருகாமையில் அந்த குழந்தை, வாதமடித்த அந்த குழந்தை படுத்திருக்கிறது. நஃபீசத்துல் மிஸ்ரியா தொழுவதற்காக நிற்கிறார்கள். ஒழு செய்துவிட்டு வந்து விட்டார்கள். ஒழு செய்த தண்ணீரிலிருந்து சிறு சொட்டுக்கள் அந்த குழந்தையின் மேனியின் மீது படுகிறது. அந்த குழந்தையின் மேனியின் மீது ஒழு செய்த அந்த சொட்டு தண்ணீர், ஒழு செய்தால் தண்ணீர் சொட்டி கொண்டிருக்கும் அல்லவா, அந்த தண்ணீர் மேல் மிச்சமான அந்த தண்ணீர், ஒழு செய்த அந்த பரக்கத்தான அந்த நீர் அந்த குழந்தையின் மேனி மீது படுகிறது. அந்த குழந்தை விளையாட்டாக தடவி கொள்கிறாள். விளையாட்டாக தன்னுடைய வாதமடித்த அந்த கையின் பக்கம், கை காலின் பக்கம் தேய்த்துக் கொள்கிறார். எங்கெல்லாம் அந்த நீர் படுகிறதோ அது ஆரோக்கியம் பெறுகிறது, அது ஷிஃபாவாகிறது. அந்த குழந்தை முழுவதுமாக அந்த தண்ணீரை எடுத்து தேய்த்துக் கொள்கிறாள். எல்லா இடங்களிலும் தேய்த்துக் கொள்கிறார். நஃபீசத்துல் மிஸ்ரியா தொழுது முடிப்பதற்குள்ளால் அந்த குழந்தை எழுந்து நிற்கிறது. வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட ஆதாரப்பூர்வமான செய்தி.
பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தை நஃபீசத்துல் மிஸ்ரியா எழுந்து அந்த மேனி அவர்களுடைய ஒழு செய்த தண்ணீர் அந்த குழந்தையின் மீது பட்டதின் காரணமாக அந்த குழந்தை எழுந்து நிற்கிறது. தொழுகை முடித்து பார்க்கிறார்கள், அந்த குழந்தை எழுந்து நிற்கிறது. வெளியில் சென்ற அந்த பெற்றோர்கள் வந்து பார்க்கிறார்கள், என்ன ஆச்சரியம், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தை சலாமத்தாக நிற்கிறது என்று ஆச்சரியப்பட்டார்கள். அவர்களால் அந்த யூத குடும்பம் 100 யூத குடும்பங்கள் அன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நஃபீசத்துல் மிஸ்ராவுடைய ஒழு செய்த அந்த மிச்சமான அந்த தண்ணீர் 100 யூதர்களுக்கு ஹிதாயத்திற்கு காரணமாக அமைந்தது. அப்படி என்றால் அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையை கற்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடமிருந்து மார்க்கத்தை எடுத்துக்கொண்டார்கள். முஅத்தா ஹதீஸ் கிதாபி கற்றார்கள். 190 குர்ஆனை தன்னுடைய கபர் வாழ்க்கைக்காக ஓதினார்கள், ஹத்தம் செய்தார்கள். பல நபர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறார்கள். ஒழுக்கமுள்ள நல்ல கற்பொழுக்கம் மிக்க ஒரு சாலிஹான ஒரு மாபெரும் இறைநேச செல்வியாக நஃபீசுத்துல் மிஸ்ரியா வாழ்ந்திருக்கிறார்கள். அதுபோன்று உண்டான குழந்தைகளை நாம் வளர்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளை நம் குழந்தைகளுக்கு போதிக்க வேண்டும். 7 வயது முதல் 14 வயது வரை நல்ல கல்வியையும் ஒழுக்கத்தையும் நாம் போதிக்க வேண்டும். அப்படி போதித்தோம் என்றால் பிற்காலத்தில் அந்த குழந்தை நமக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தையாக, நமக்கு நற்பெயர் எடுத்து கொடுக்கக்கூடிய குழந்தையாக வாழும் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளை சாலிஹான குழந்தையாக அல்லாஹ் வளரச் செய்வானாக, நல்லொழுக்க குழந்தையாக வளரச் செய்வானாக. நாளை தலைமுறை சிறந்த சாலிஹான தலைமுறையாக அல்லாஹ் தாலா உருவாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.